வேலுண்டு வினையில்லை. வணக்கம். நான் இன்னைக்கு விருச்சிக ராசியோட பொதுவான குணங்களை பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். விருச்சிக ராசி ஒரு ஸ்திர ராசி மற்றும் அது ஒரு பெண் ராசி, ஒரு ஜலராசியும் கூட. இந்த ராசியில் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசிக்குள்ளே அடங்கும். விருச்சிக ராசியின் அதிபதி வந்து செவ்வாய் பகவான். அதோட சின்னம் வந்து தேள். தேளுங்கிறதுனால இவங்களுக்கு நிறைய குறும்புத்தனமும் இருக்கும், விஷமத்தனமும் நிறைய இருக்கும். இவங்க நடுத்தரமான உயரமும் மாநிறமும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. பிடிவாத குணம் இவங்க கூடவே பிறந்தது. அதனால் இவங்களை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அடுத்தவங்க தப்பு செஞ்சால் வன்மையாக கண்டிக்கிற இவங்க தான் தப்பை மூடி மறைச்சிக்குவாங்க. பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரவங்களை இவங்க இப்படி தான் வரையறுக்க முடியாத அளவுக்கு அவங்க தங்களோட குணத்தை வந்து ரொம்ப ரகசியமாக பாதுகாத்து வச்சுக்குவாங்க. இவங்களுக்கு முன் கோபமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஆள்களாகவும் இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதை அடையணும்னா அயராது பாடுபடுவாங்க. உழைப்பு தான் இவங்களோட பிரதானம். நல்ல உழைப்பாளிகளாகவும் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கொஞ்சம் லேட்டாக தாங்க இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க ஒரு பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா மனதுக்காரகனான சந்திரன் வந்து இவங்க ராசியில் நீசம் அடைகிறதுனால ஒரு தெளிவான மனநிலை இவங்களுக்கு இருக்காது. எப்போவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக்கிடுவாங்க. மேலும் பல் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு அடிக்கடி வரும். இவங்க கோபத்தில் நிறைய விஷயங்களை இழந்துருவாங்க. டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா என்ன பேசுகிறாங்கன்னே இவங்களால முடியாது. கோபத்தில் வார்த்தைகளை விட்டு நிறைய விஷயங்களை இவங்க இழந்துருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் உறவுகள்கிட்ட நிறைய பாசம் வச்சுருப்பாங்க. பாசத்துக்கு அடிமையாகிறவங்களும் இவங்க தாங்க. வழியே போய் மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. வெளியே உள்ளவங்களுக்கு, வெளியில் வெளி உலகத்துக்கு, சொசைட்டிக்கு இவங்க நிறைய நிறைய ஹெல்பிங் டெண்டன்சினால் நல்ல உதவி செஞ்சு நல்ல பேர் இருக்கும் இவங்களுக்கு. இவங்களுக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் இருக்கும். பைல்ஸ் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு இவங்களுக்கு வரும். ஆனால் வெளியில் அவங்க தன்னைத்தானே ரொம்ப பெருமைப்படுத்தியும் பேசிக்குவாங்க. அதுக்கு இவங்க நிகர், இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இவங்க அடிக்கடி ஒரு டயலாக் சொல்லிக்குவாங்க, நான் யாருன்னு தெரியுமா, என்னை பற்றி தெரியாமல் பேசுகிற அப்படிம்பாங்க. இதையெல்லாம் அவங்க குறைச்சிக்கணும். நிதானமான போக்கில் இவங்க வாழணும். இது மாதிரி இருந்தால் தான் அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கார் டிரைவிங் பண்ண சொன்னால் ரெண்டு நாள் மூணு நாள் ஆனால் கூட பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப பிடிக்கும். இவங்களோட திறமை இவங்களுக்கே என்னன்னு தெரியாது.
என்னதான் சந்திரன் நீசமானாலும் இவங்களுக்கு தாய் பாசம் ரொம்ப அதிகம். ஆனால் திருமணத்திற்கு பின்னாடி தான் இவங்க வாழ்க்கையில் யோகமும் சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தும் இவங்களுக்கு கிடைக்கும். கையில் காசு இல்லாமல் இவங்க இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. எதையும் ஆழமாக சிந்திக்கவும் தெரியும், சாதிக்கவும் முடியும். இந்த விருச்சிக ராசிக்காரவங்க ஆன்மீக தொண்டில் ஆர்வம் உள்ளவங்க. இவங்களுக்கு இவங்க வந்து பொதுவாக நல்லவங்களுக்கு நல்லவங்க, கெட்டவங்களுக்கு கெட்டவங்க. அதே நேரத்தில் நேரம் பார்த்து குறி வச்சு அடிக்கிறவங்க இவங்க தான். ஒருத்தவங்க பற்றி ஏதாவது இவங்களை சொல்லிட்டாங்கன்னா அதை மனசில் வச்சே இருந்து நேரம் பார்த்து அதை கேட்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் இவை எல்லாமே காலம் தாழ்த்தி தாங்க நடக்கும். நிறைய கஷ்டப்படுவாங்க வாழ்க்கையில். நிறைய கஷ்டத்தையும் போராட்டங்களையும் அவமானங்களையும் சந்தித்து பின்னாடி ரொம்ப யோகமாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. எவ்வளோவுக்கு எவ்வளோ அவங்க கஷ்டப்படுறாங்களோ அந்தளவுக்கு பின்னாடி ரொம்ப நல்லா இருப்பாங்க. தன்னோட சொந்த முயற்சியில் தான் அவங்களோட மேலே ஏறி பெரிய லெவலுக்கு வருவாங்க. இவங்களில் ஒரு சிலருக்கு பழிவாங்க குணம் இருக்கும். அதை அவங்க விட்டுறணுங்க. விருச்சிகம் தன் சொந்த வாழ்க்கையில் ஒரு சில ஏமாற்றங்களை சந்திக்கும். மேலும் கோபத்தை அவங்க குறைச்சிக்கணும். விருச்சிக ராசிக்காரவங்க கூடுமான வரையில் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு ராசியான திசைனா வடக்கு தான். விருச்சிகம் பிறருக்காக வாழ்கிறவங்க. ஆனால் அவங்க மனசில் ஏதாவது ஒரு ஆசை இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை ரொம்ப வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இவங்களோட மனசில் உள்ள ஆழத்தை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. பாசத்திற்கு அடிமையானவங்க. ஆனால் இவங்க சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூர் வெளிநாடு போனால் செட்டில் ஆகிட்டாங்கன்னா சக்ஸஸ் ஆயிடுவாங்க. அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செஞ்சாங்கன்னா இவங்களுக்கு பணம் நிறைய சேரும். ஏன்னா இவங்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையது ஒரு குரு, தனாதிபதி குரு தான். ஸோ இவங்களை மாதிரி யாருக்கும் இந்த மாதிரி ராசி யாருக்குமே அமையாது. இவங்களோட பெண் வாழ்க்கை ரொம்ப யோகமாக இருக்கும். மேலும் இவங்க திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டு வந்தாங்கன்னா வாழ்க்கை வசந்தமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.